வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம தொடர்ச்சியாக ஆய்வு ஜாதகங்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கும் ஒரு சிறப்பானது ஒரு ஆய்வு ஜாதகம். அதாவது வந்து முன்னாடி காதல் திருமணம் அதுக்கான அந்த ரூல்லாம் சொல்லியிருந்தோம். நம்மளை முன்னாடி ரெண்டு வீடியோ காதல் திருமணம் ரெண்டு போட்டிருப்போம். அதில் காதல் திருமணத்துக்கான விதிகள், காதல் எப்படிலாம் வருது அப்படின்றதுக்கான விதிகள் முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்போம். அப்போ அதை தொடர்ந்து அதுக்கான ஆய்வு ஜாதகம், ஒரு காதல் திருமணமான ஜாதகம், அந்த விதிகள்லாம் எப்படி இந்த ஜாதகத்தில் ஒத்து வருது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பெரும்பாலுமே இந்த காலகட்டத்தில் வந்து காதலை பற்றி பேசுறது அப்படின்றது எல்லாருக்குமே காதல் இருக்குது. இந்த மொபைல் வந்ததுலேருந்து முன்னாடிலாம் வந்து உங்கள் பொண்ணு காதலிக்குது, உங்கள் பையன் லவ் பண்ணுறான் அப்படின்னா ஒரு அதிசயமாக இருக்கும், ஜோதிடத்தை பார்த்து சொல்லிட்டோம் அப்படின்னா. இந்த காலகட்டத்தில் வந்து எல்லாருக்குமே எல்லாரும் ஒரு பையனும் சரி ஒரு பெண்ணும் சரி ஒரு ஆணை வந்து நிறைய பேர் லவ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த காதல் அப்படின்றது அது வந்து காதத்தில் போய் திருமணத்தில் முடியுதா இல்லை காமத்தில் முடியுதா, அந்த காதல் வந்து வெற்றி பெற்ற காதலா அப்படின்றது அவங்கவுங்க ஜாதக கட்டம் தான் சொல்லுங்கள். அப்போ அவங்கவுங்க ஜாதகத்தில் என்ன அமைப்பு இருக்குது, அந்த காதலுக்கான அமைப்பு, காதல் திருமணத்துக்கான அமைப்பு இருக்கா, இல்லை காதல் தோல்வியாகாத போதா, காதல் சக்ஸஸாக இருக்குதா அப்படின்றது அவங்கவுங்க ஜாதகம் சொல்லும். அப்போ அவங்க ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகள், அவங்கள வாங்கிட்டு வந்த கொடுப்பனை, இதுதான் வந்து அந்த காதல் திருமணத்தோட வெற்றியை சொல்லுது. பெரும்பாலுமே வந்து இப்போ வந்து அதான் முன்னாடியே நம்ம சொல்கிற போல தான், எப்பயும் சொல்கிற போல் திருமணத்துக்கான வாய்ப்பு வந்து இனிமேல் திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைந்து எல்லாமே இந்த குழந்தை பேர் அடுத்த கட்டம் அப்படின்ற அந்த குழந்தை பேர் தொடர்பான விஷயத்தை தான் நம்ம இனிமேல் வந்து அதிகமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்றோம். அந்த வகையில் வந்து இந்த அவங்கவுங்க விருப்பப்பட்டவங்களும் அவங்க வந்து லவ் பண்ணி திருமணம் பண்ணிக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இந்த காதல் திருமணத்துக்கான அமைப்பு எப்படி இருக்குது, அது வந்து எது வரைக்கும் போகுது, அது வந்து வெற்றி பெறுமா, அந்த காதல் திருமணம் முடிஞ்ச உடனேவோ அது வந்து கணவர் கூட அந்த காதலன் அப்படின்றப்போ காதலன் அப்படின்ற அந்த கேரக்டர் வந்து கணவனாக மாறும்போது அது நல்லா இருக்குதா அப்படின்றத அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா தெரியும். அந்த வகையில் இந்த ஜாதகம் வந்து காதல் திருமணமான ஒரு ஜாதகத்தை தான் நம்ம ஆய்வுக்கு எடுத்துருக்குறோம். இது போல் நிறையா வந்து பயனுள்ள ஒரு ஆரம்ப நிலையில் ஒரு பேசிக் தெரியும், என்னால் பலன் சொல்ல முடியல, பலன் சொல்கிறதுக்கு எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னு தெரியல, இல்லை நிறையா விஷயங்கள் எனக்கு வந்து ஒரு சம்பவத்தை எப்படி எடுக்கணும்னு தெரியல, தசாபுத்தி எப்படி எடுக்கணும்னு தெரியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நிறைய பயனுள்ள வீடியோ வந்து நம்ம சேனல் Astro Vadalur அப்படி துரை அப்படின்ற சேனலில் விதிகளோடு இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு இந்த ரூல் இருக்கும், அந்த ரூலுக்கு இந்த உதாரண ஜாதகம், இந்த உதாரண ஜாதகத்தில் நம்ம கொடுத்த ரூல் வந்து இப்படி மேட்ச் ஆகுது அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறோம். அதுபோல் ஜோதிட ஆர்வலருக்கும் ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கும் இது ரொம்பவே பயனுள்ள வீடியோவாக இருக்கும். நம்ம சேனலில் இருக்கிறது எல்லாமே. இதில் சந்தேகம்னாலும் நீங்கள் எப்போ வேணாலும் கேட்கலாம். நம்ம ஜோதிட பாடங்களும் எடுத்துகிட்டு இருக்கோம். யாராவது அந்த ஜோதிட பாடங்கள் படிக்கணும் அப்படின்னாலும் அவங்களுக்கும் பாடங்கள் வந்து ஆன்லைன் மூலிமா நம்ம ஃபோன்லேயே அனுப்பி வைக்கலாம். பாடங்களை தேவைப்படுறவங்க சொல்லலாம். எல்லா தலைப்பிலும் எடுத்துருக்கோம் நம்ம. இப்போ இந்த ஆய்வு ஜாதகத்தை பார்க்கலாம். இது ஒரு ஆண் ஜாதகம். 26/12/1985 சாயந்தரம் 4:27க்கு பிறந்த ஜாதகம். எங்கள் லக்னம் வந்து ரிஷப லக்னம், ராசி மிதுன ராசி. 6ல் செவ்வாய்க்கேது, 7ல் புதன் சனி, 8ல் சூரியன் சுக்கிரன், 9ல் குரு, 12ல் ராகு. இதான் கிரக அமைப்பு. இவங்களுக்கு காதல் திருமணம் ஆனது 27/8/2007. அப்போ வந்து அவங்களுக்கு 22வது வயசு நடந்துட்டு இருந்தது. இப்போ இந்த ஜாதகத்தில் எப்படி அந்த விதிகள்லாம் மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். நம்ம காதலுக்கான ராசிகள் சொல்லியிருந்த முன்னாடியே ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, விருச்சிகம், கடகம் அப்படின்றது சந்திரன் மனசை குறிக்கிறதால கடகத்தையும் சேர்த்துருக்கோம் நம்ம. இந்த ராசிகள் ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி அப்படின்றது புதனோட வீடு சுக்கிரனோட வீடாக வர்றதால இது வந்து காதல் உணர்வுகளை அதிகமாக வெளிப்படுத்தும். புதன் சுக்கிரன்னா காதலுக்கான கிரகம், காதலுக்கான கிரகங்கள் இருக்கும் பாருங்க, புதன் சுக்கிரன். சந்திரன் வந்து மனதை குறிக்கிறதுங்க. அப்போ புதன் சுக்கிரன் தான் காதலுக்கான முக்கியமான கிரகம். அந்த கிரகங்களுடைய ஆட்சி வீடுகள் அப்படின்றது காதலை தருவதாக இருக்குது. அது 5ஆம் இடம் வந்தாலும், அது லக்கணமாக வந்தாலும், இல்லை ராசியாக வந்தாலும் அவங்களுக்கு காதல் உணர்வுகள் மற்ற ராசிகளை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த விருச்சிகம் அப்படின்றது வயது மாறுபாடு உள்ள காமம்னு சொல்கிறோம். அதாவது ஒரு வயது குறைந்த ஒரு பெண் வந்து வயது அதிகமான ஒரு ஆணை விரும்புறது, வயது குறைந்த ஒரு ஆண் வந்து அதிகமாக உள்ள வயது உள்ள ஒரு பெண்ணை விரும்புறது அப்படின்னா இந்த விருச்சிக லக்னம் விருச்சிக காரங்களுக்கு அவங்களுக்கு வந்து காதல் வந்ததுன்னா அது போல் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம் நிறையா ஜாதகத்தில். கடகம் அப்படின்றது எப்பயுமே அந்த சென்சிட்டிவான பர்சன், அதனால் கடகத்துக்கு அந்த காதலை சொல்லியிருக்கிறோம். பாவங்கள்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடம் குடும்பம், 5ஆம் இடம் வந்து காதல், 7ஆம் இடம் இந்த காதல் திருமணத்தை அமையுது, 11 அதனால் கிடைக்கிற மனமகிழ்ச்சிங்க. இது 7க்கு 5ஆகவும் வரும். 7ஆம் இடத்துக்கு 5ஆம் இடம் 11ஆம் இடம். நம்மளுடைய மன திருப்தி, நம்மளுடைய சந்தோஷம், ஒரு விஷயத்தால் நம்ம சந்தோஷப்படுறோம் அப்படின்னா லக்கணத்துக்கு 11 வேலை செய்யணும். அதனால தான் நம்ம வீடு கட்டினாலும் 2 4 11, திருமணம்னா 2 7 11. நம்மள 11ஆம் பாவத்தை ஒரு ஒரு பாவத்து கூடயும் சேர்த்துக்கணும். ஏன்னா அதனால் கிடைக்கிற மனமகிழ்ச்சி, அதனால் கிடைக்கிற திருப்தி அப்படின்றது 11ஆம் பாவம். அதனால் 11ஆம் பாவம் சப்போர்ட் பண்ணிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? கிரகங்கள் நம்ம முன்னாடியே சொன்ன போல தான் புதன், சுக்கிரன், சந்திரன். நட்சத்திரம் வந்து ரோகிணி, உத்திரம், பூராடம். அதாவது புதனோட நட்சத்திரங்கள் எல்லா நட்சத்திரங்களும் காதல் வருது. இதில் புதனோட நட்சத்திரங்கள் ஆயில்யம் கேட்டை ரேவதி அப்படின்றதும் சுக்கிரனோட நட்சத்திரங்கள் பரணி பூரம் பூராடம் அப்படின்றதும் காதலை சொல்லும் அப்படின்றது பொதுவான விஷயம். இதில் வந்து இந்த டிஎன்ஏ முறையில் இந்த நட்சத்திரங்கள் ரோகிணி உத்திரம் பூராடம் இந்த நட்சத்திரங்கள் இருக்கிற குடும்பம், ரோகிணி வந்து லக்ன புள்ளியாக இருக்கலாம், ரோகிணி உத்திரம் பூராடம் இந்த நட்சத்திரங்கள் வந்து லக்ன புள்ளியாக இருக்கலாம், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரமாக இருக்கலாம், இல்லை அவங்களோட ராசி நட்சத்திரமாக இருக்கலாம். இந்த இருக்கிற குடும்பத்தில் 100% காதல் திருமணம் நடந்திருக்குங்க. 100% காதல் திருமணம் நடந்திருக்கு. அப்படின்னா காதல் கலப்பு திருமணம், வேறு ஜாதியில் வேறு மதத்தில் திருமணம் பண்ணதும் இந்த குடும்பத்தில் இருக்குது. அதுபோல் வந்து சொந்தத்தில் திருமணம் பண்ணவங்களும் இதில் இருக்கிறாங்க. புதனோட கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரங்கள் இது. ஆனால் இந்த நட்சத்திரங்கள் உள்ள குடும்பத்திலே இந்த நட்சத்திரம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கே காதல் வரும் அப்படின்னு கன்ஃபார்மாக சொல்லலாம். அது எப்போ வரும் அப்படின்றது அவங்களுடைய ஜாதக நிலையை பொறுத்தது. அந்த காதல் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்றது அவங்க ஜாதக நிலையை பொறுத்தது. அப்போ இந்த காதல் இந்த நட்சத்திரங்கள் இருக்கிற ஜீனில் வந்து கண்டிப்பாக காதல் திருமணம், அந்த புதனோட காரகத்துவத்தோட ஆதிக்கம் அங்கே இருக்குங்க. ஜோதிடர் நிறைய பேர் இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க. அப்புறம் பேங்க்கில் வேலை செய்கிறவங்க, ஆசிரியராக இருக்கிறவங்க, ஆடிட்டிங் துறையில் இருக்கிறவங்க, ஐடி துறையில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே அந்த புதனோட கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரங்கள் இருக்கிற குடும்பத்தில் கண்டிப்பாக இருக்குது. அப்போ இந்த நட்சத்திரங்களை வந்து இந்த நட்சத்திரங்களுக்கு காதல் திருமணத்துக்கு இந்த நட்சத்திரங்களுக்கு முக்கியத்துவம் தரும். ஓகேங்களா? இப்போ இந்த ஜாதகத்தில் லக்கணம் வந்து ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணம் அப்படின்றதே காதலுக்கான ராசிகள்ல அது லக்கணமாக வந்துருச்சு. லக்கண புள்ளி ரோஹிணி, அதுவும் நட்சத்திரத்தில் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிடுச்சு. இதுவே வந்து காதலை வந்து கன்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாம் அதிபதி பாருங்கள், ஐந்தாம் அதிபதி புதன் 7ல் இருக்கார். 5 7 தொடர்பு ஆயிடுச்சு. 11ஆம் அதிபதி குரு, 11ஆம் அதிபதி கூட சனி வந்து மூணாம் பார்வையாக பார்த்து இந்த 11ஆம் இடமும் தொடர்பாயிடுச்சு. அப்போ ரெண்டாம் இடத்த அதிபதி புதன், ஐந்தாம் இடத்த அதிபதி புதன், அது 7ல் இருக்கார். 2 5 7 கனெக்ஷன் ஆகிடுச்சு. குரு வந்து 11ஆம் அதிபதியாக இருந்து ஐந்தாம் இடத்தை பார்த்துட்டாரு. 2 5 7 11 இது கனெக்ஷன் ஆகிடுச்சிங்க. அப்போ இந்த அமைப்பு அப்படின்னும் போது இவங்களுக்கு அந்த காதல் திருமணத்தை தர்றதுக்கான வாய்ப்பு ஆயிடுச்சு. இவங்களுக்கு வந்து அதான் ரெண்டாம் இடம் வந்து புதன், ஐந்தாம் இடம் புதன், ஏழாம் இடம் செவ்வாய், 11ஆம் இடம் குரு. ஓகேங்களா? இந்த செவ்வாய் வந்து பாவப்படி 5ல் தாங்க இருக்குது, ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்குங்க. இப்போ இவங்களுக்கு காதல் திருமணம் நடந்ததுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு தசை, குரு புத்தி, புதன் அந்தரம். அந்த குரு தசை ஏன் திருமணத்தை கொடுத்தது? குரு தசையில் குரு புத்தி அப்படின்னும் போது இதுக்கு முன்னாடி நடந்த குரு தசைக்கு முன்னாடி ராகு தசை, ராகு தசையில் செவ்வாய் புத்தி, செவ்வாய் வந்து ஐந்தாம் இடத்தை ஈக்கிருக்கு. செவ்வாய் வந்து ராகு சாரம், அந்த ராகும் 12ல் இருக்குது. அதுதான் அப்புறம் வேற ஒரு இனத்தில் லவ் பண்ணுறதுக்கான காரணத்தை இதுக்கு முன்னாடி நடந்த ராகு தசை கன்ஃபார்ம் பண்ணியிருக்குங்க. ராகு அப்படின்றது நம்ம சமூகத்துக்கு எதிரான எல்லா விஷயத்திலுமே எதிரான எதிர்மறையான திடீர்னு நடக்கிற சம்பவத்துக்கு ஆசையை தூண்டி விட்டு அதனால் நடக்கிற சம்பவத்துக்கெலாம் காரணம் ராகு தான். அப்போ எந்த ஜாதகத்துலேயும் சரி ராகுவோட தசாபுத்தி காலங்கள் வரும்போது கண்டிப்பாக நம்ம வழக்கத்துக்கு மாறான ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கும், எல்லா விஷயமும் சரி எல்லாத்துலேயும். அதனால் அந்த ராகுவோட தசாபுத்தி காலங்கள் அது வந்து எந்த கிரகத்துக்கு கூட சேர்ந்துருக்கு, எந்த பாவத்தில் இருக்குது, அப்போ நம்ம அதை நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். எப்பயுமே நம்ம கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா ராகுவோட தசாபுத்தி காலங்களும் அஷ்டமாதிபதி 8ல் இருக்கிற கிரகங்கள், இதெல்லாம் வந்து என்ன நடக்கும் எதிர்மறையாக திடீர்னு ஒரு சம்பவத்தை கொடுத்து அதனால் கஷ்டப்படுத்திடும். அந்த 8ஆம் இடமும் ராகுன்னு சொல்கிறேன். அதனால் அதுபோல் அந்த ராகு வந்து அவங்களுக்கு வேறு மொழியில் வந்து வேறு இனத்தில் காதல் பண்ண வச்சு அவங்களுக்கு அது மூலிமா அடுத்து வர்ற குரு புத்தி திருமணத்தை கொடுத்தது. குரு வந்து 2ல் இருக்கிற சந்திரன் சாரத்திலே இருந்தது. அவர் 11ஆம் அதிபதின்றதால 2 11 அப்படின்றதால அவர் வந்து திருமணத்தை கொடுத்துருக்காரு. அப்போ கோச்சார குரு அவங்களுக்கு திருமணமான காலகட்டத்தில் கோச்சார குரு வந்து 7ல இருந்துட்டார். அந்த தசாபுத்தியை நடத்துகிற கிரகம் நீசமாக இருந்தாலும் அவர் வந்து கோச்சாரத்தில் அன்னைக்கு 7ல் வந்து அவர் திருமணத்தை கொடுத்துருக்குறாங்க. அன்னைக்கு வந்து 7ஆம் அதிபதி செவ்வாயும் வந்து லக்னத்திலே பயணத்தில் இருந்ததுங்க. அப்போ இந்த அமைப்பு எல்லாமே அவங்களுக்கு காதல் திருமணத்தை கொடுத்துருக்கு. ஏன் அப்போ கொடுத்தது அப்படின்னும் போது, அப்போ அந்த காதல் திருமணத்துக்கு அப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்றது அப்புறம் அந்த அப்போ நடக்கிற தசாபுத்தி. அப்போ செவ்வாய் வந்து கேது கூட சேர்ந்து 7ஆம் அதிபதி வந்து ராகு சாரை வாங்கி கேது கூட இருக்கிறது அப்படின்றது. 7ஆம் அதிபதி செவ்வாய் வந்து ராகு சாரை வாங்கி கேது கூட இருக்கிறது. வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகளோடு தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆனாலும் இந்த காதல் திருமணம் அமையறதுக்கான வாய்ப்பை வந்து இந்த கிரக அமைப்புகள் இப்படி தான் சொல்லிச்சு. நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகத்தை உங்கள் ஜாதகத்தில் எடுத்து பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஜாதகம் பார்க்கணுன்னாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு பண்ணுங்கள், 9865550210. உங்களுக்கான உங்கள் ஜாதகத்தில் என்ன அமைப்பு இருக்குது, அது வந்து காதல் திருமணத்தை கொடுக்குதா, இல்லை அது வந்து சொந்தத்தில் திருமணத்தை கொடுக்குதா, இல்லை பெற்றோர்கள் வந்து பார்த்து வச்ச திருமணமா அப்படின்றத நம்ம பார்த்து தெளிவாக சொல்லலாம். அதுபோல் நம்ம நிறையா யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்து நம்மளுடைய சேனல் Astro Vadalur Durai என்ற சேனல் இருக்குது, அதையும் பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஷேர் பண்ணும்போது கடவுள் இன்னொரு விஷயத்தை நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதனால் உங்களுக்கு நல்ல விஷயங்கள்னு எதெல்லாம் தோணுதோ அது எந்த விஷயமா இருந்தாலும், அதாவது நல்ல எந்த விஷயமா இருந்தாலும் அதை ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க. ஷேர் பண்ணும்போது நம்மளுக்கு புது புது விஷயங்கள் கிடச்சிக்கிட்டே இருக்கும், நம்மளுடைய நாலேஜும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.